அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்வகம். Advaita Seven நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். இன்னைக்கு ஒரு அற்புதமான பதிவை பார்க்க போகிறோம். ஆடிப்பூர பதிவு தான். ஆடிப்பூரம் அப்படின்னு சொன்னாலே எல்லா கோவில்களிலேயும் அம்பாளுக்கு வளையல் அலங்காரம், சீமந்தம் என்பது ரொம்பவே விரிவாக நடக்கும். முன்பெல்லாம் எப்படியோ தெரியாது, ஆனால் இன்றைய காலகட்டங்களில் எல்லா கோவில்களிலேயும் மிக விமர்சையாக செய்யப்படுகிறது. முன்பெல்லாம் செய்வாங்க பெரிய பெரிய கோவிலில், ஆனால் சின்ன சின்ன கோவில்களெல்லாம் பெருசாக செய்ய மாட்டாங்க. ஆனால் இப்போ பார்த்திங்கன்னா எல்லா கோவில்களிலேயும் இந்த ஆடிப்பூர திருவிழா ரொம்பவே விமர்சையாக பண்ணுறாங்க. ஜனங்களும் நிறைய வந்து அம்பாளுக்கு வளையலை வந்து கொண்டு போயிட்டு கொடுக்குறாங்க. வெறும் வளையல் அலங்காரம் மட்டும் இல்லாமல் அந்த வளையலை வச்சு என்னெல்லாம் பண்ண முடியுமோ ரொம்ப யூனிக்காக எல்லா கோவில்களிலேயும் நம் நாமளே வந்து பார்த்து வியக்கக்கூடிய அளவுக்கு ரொம்ப பிரம்மாண்டமாக வளையல் திருவிழா அப்படின்றது வந்து இதை சொல்லலாம். வளையல் திருவிழா அம்பாளுக்கு அப்படின்னு அந்த அளவுக்கு இந்த ஆடிப்பூரம் வந்து அப்படி ஒரு அலங்காரம் வந்து வளையல்களால் செய்கிறாங்க. இது வந்து ரொம்பவே போற்றுவதற்கு உரியது. வளையல் அப்படின்னு சொன்னாலே அது வந்து மங்களம் அப்படின்னு அர்த்தம். அப்படி மங்களத்தை தருகின்ற வளையல்கள் வந்து அம்பாளுக்கு சாற்றி வளைகாப்பு செய்து அலங்காரம் செய்து அதை மறுபடியும் பக்தர்களுக்கு தருவது அப்படின்றது ரொம்பவே விசேஷமானது மற்றும் போற்றுவதற்குரியது, மங்களப்பிரதமானது, ஐஸ்வர்யத்தை அளிக்கக்கூடியது, சுமங்கலி யோகத்தை அள்ளி தரக்கூடியது. இப்படி நாம் வந்து அடுக்கிக் கொண்டே போகலாம். அவ்வளவு ஒரு சிறப்பு தான் இந்த ஆடி பூரம். ஆடி மாதத்தில் வருகின்ற பூர நட்சத்திரம் அன்று கொண்டாடப்படுவது தான் ஆடிப்பூர திருவிழா. ஆடி மாதம் வச்சுட்டாலே இந்த மாதிரி நிறைய பண்டிகைகள் வரும். ஆடி வெள்ளிக்கிழமை, ஆடி செவ்வாய்க்கிழமை, ஆடி கிருத்திகை பார்த்தோம், ஆடி அமாவாசை பார்த்தோம், ஆடி பெருக்கு பார்த்தோம். இப்போது ஆடி பூரத்திற்கு நாம் வந்திருக்கிறோம். இந்த ஆடி பூரத்தில் நாம் வீட்டில் என்ன செய்யலாம் அப்படின்றத பார்க்கலாம். இப்போ வந்து ஆடி பெருக்கு பார்த்திங்கன்னா காவிரி ஆற்றுக்கு போயிட்டு பூஜை செய்பவர்களும் இருக்கிறாங்க, வீட்டிலையே வந்து பூஜையும் செய்கிறாங்க. அந்த மாதிரி இந்த ஆடி பூரமும் வந்து நம்ம வீட்டிலையே கூட அம்பாளுக்கு பூஜைகள் வந்து செய்யலாம். நம்ம வீட்டில் ஸ்ரீசக்கரம் இருந்தாலோ அல்லது அம்பாள் இருந்தாலோ அவங்களுக்கு நாம் வளையல்களை கட்டி மாலையாக போடலாம். போட்டுட்டு மறுபடியும் கோவிலுக்கு போயிட்டு அம்பாளுக்கு வளையலை வந்து வாங்கி கொடுத்துட்டு அங்கு வளையல் தரிசனத்தை எல்லாம் பார்த்துட்டு சீமந்தத்தை எல்லாம் பார்த்துட்டு நாம் வரலாம். பல கோவில்களில் வளையல் அலங்காரம் செய்வாங்க, சில கோவில்களில் சீமந்தம் செய்வாங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு அந்தந்த கோவிலுக்கு உண்டான அந்த பழக்கத்தை வச்சு செய்வாங்க.
பால் அபிஷேகம் செய்வாங்க. முக்கியமாக எல்லா கோவில்களிலேயும் இந்த ஆடிப்பூர திருவிழா அன்று பால் அபிஷேகம் ரொம்பவே விமர்சையாக செய்வாங்க. மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி கோவிலில் பால் அபிஷேகம் மற்றும் கூழ் வார்த்தல் அப்படின்ற இந்த இரண்டும் ஆடிப்பூரத்தன்று செய்வாங்க. நீங்கள்லாம் ஆடிப்பூரத்தன்று மேல்மருவத்தூருக்கு போயிருக்கிறீங்களா? அங்கு இந்த மாதிரி அதாவது கூழ் வார்த்தல் மற்றும் ஆடிப்பூரத்தில் வந்து பாலபிஷேகம் வந்து செய்திருக்கீங்களா சுயம்பு மூர்த்திக்கு அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். எத்தனை பேர் போயிருக்கிறீங்க, எத்தனை பேர் செய்திருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு முறை போயிட்டு சுயம்புக்கு பாலபிஷேகம் மற்றும் இந்த கூழ் வார்த்தல் அந்த ஒரு பூஜையில் வந்து கலந்து பார்த்துட்டு வந்தேன். நீங்கள்லாம் போயிருக்கிறீங்களா அப்படின்றத சொல்லுங்கள். அடுத்து பார்த்திங்கன்னா குழந்தை பிறக்கலை அப்படின்னு சொல்லுகின்றவர்களுக்கு வீட்டில் வந்து அவர்களை ஒரு மனை போட்டு அமர வச்சு இந்த வளைகாப்பு அன்று அம்பாளுக்கு சாற்றின வளையல்களை கொண்டு வந்து அவர்களுக்கு போட்டு விடுவாங்க. இந்த மாதிரி செய்யும்போது அவர்களுக்கு அந்த ஒரு வளைகாப்பு செய்கின்ற யோகம் வரும் அப்படின்றது ஒரு தாத்பரியமாக ஒரு நம்பிக்கையாக இருக்குது. அதே மாதிரி திருமணம் ஆகலை அப்படின்னு சொல்லுகின்றவர்கள் கூட இந்த ஆடிப்பூர திருவிழா அன்று அம்பாள் கிட்ட வந்து மனசார வேண்டி விரைவில் திருமணம் நடக்கணும் அப்படின்னு வேண்டினாலும் திருமணம் விரைவில் நடக்கும் அப்படின்னும் சொல்லப்படுகின்றது. அடுத்து பார்த்திங்கன்னா இந்த ஆடிப்பூர கதை என்ன அப்படின்னா, இது வந்து பெரியபாளையத்தில் நடந்த ஒரு கதையாக நமக்கு கதைகள் வந்து சொல்லுகின்றது. ஒரு சமயம் வளையல் வியாபாரி முன்னெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு பாக்ஸில் வச்சுட்டு, அதாவது ஒரு இரும்பு பெட்டியில் வச்சுட்டு வளையல்கள் வியாபாரம் செய்வாங்க. அந்த மாதிரி அவரும் வளையல் வியாபாரம் செய்து கொண்டு வழி ந அதாவது வழிப்போக்காக நடந்து கொண்டு வரும்போது அவருக்கு வந்து ரொம்ப களைப்பு ஏற்பட்டு ஒரு இடத்துல அந்த வளையலெல்லாம் வச்சுட்டு அவர் தூங்கி இருக்கிறார். மறுநாள் காலையில் பார்த்தா அந்த பாக்ஸில் வந்து வளையல்கள் எதுவுமே கிடையாது. அவருக்கு ரொம்ப வந்து அதிர்ச்சி ஆயிடுச்சு. ஏன்னா அவருடைய வியாபாரமே வளையல் தான், அது இருந்தால் தான் அவருக்கு காசே வரும். அப்பொழுது அம்பாள் வந்து அவருடைய கனவில் தோன்றி சொல்லியிருக்கிறாங்க. அது அவருக்கு வந்து ஞாபகம் வந்திருக்கு, இந்த இடத்துல நான் இருக்கிறேன், நான் தான் வளையல்கள் எல்லாம் போட்டுட்டு இருக்கிறேன் அப்படின்னு வந்து சொல்லியிருக்கிறாங்க. மறுபடியும் அந்த ஊர் மக்கள் எல்லாரும் கூடி, ஊர் மக்கள்கிட்ட இவர் சொல்லியிருக்கிறார், எல்லாரும் கூடி அந்த இடத்துல வந்து மண்ணெல்லாம் தோண்டி எடுத்து பார்த்தால் பெரிய பாளையத்தில் இருக்கின்ற பவானி அம்பாள் வந்து சுயம்பு மூர்த்தியாக அங்கு இருந்திருக்கிறாங்க. ஒரு வேப்பஞ்செடி கீழே இதெல்லாம் நடந்தது. அதற்கு பிறகு வந்து அங்கு கோவில் வந்து ஸ்தாபனம் செய்து இன்றளவும் ரொம்ப விமர்சையாக மேல்மருவத்தூரில் எப்படி செய்கிறாங்களோ அதே மாதிரி பெரிய பாளையத்தில் கூட அம்பாளுக்கு அவ்வளவு ஒரு பூஜைகள் எல்லாம் செய்யப்படுகின்றது. இந்த மாதிரி நடந்த கதை, அம்பாலே எனக்கு வந்து வளையல்கள் தர வேண்டும் அப்படின்னு கேட்டு வாங்கி போட்ட அந்த ஒரு நாள் தான் இந்த ஆடிப்பூரம் என்று சொல்லப்படுகின்றது. அவ்வளவு சிறப்பு மிக்க நாள். அதனால் வீட்டிலையே வளையல் மாலையை செய்து அம்பாளுக்கு வீட்டில் போட்டுட்டு மலர்களாலையும் நாம் வந்து மாலைகள் போட்டு தூப தீபம் காட்டி நைவேத்தியம் செய்து எளிமையான விதத்தில் நாம் வந்து வீட்டில் கும்பிடலாம். முடியாதவர்கள் கோவிலுக்கு போயிட்டு ஒரு ஒரு டசன் பச்சை கலர் வளையலோ அல்லது சிகப்பு கலர் வளையலோ அல்லது பச்சை சிகப்பு ஒவ்வொரு டசன் வாங்கிட்டு போயிட்டு அம்பாளுக்கு கொடுத்துட்டு அங்கு நடைபெறுகின்ற அபிஷேகம், வளையல் அலங்காரம், பூஜைகள் எல்லாத்தையும் பார்த்துட்டு அங்கு தருகின்ற வளையல்களை கொண்டு வந்து நாமும் போட்டுக்கொள்வது வீட்டிற்கு அவ்வளவு ஒரு சுபத்தையும் லக்ஷ்மிகரத்தையும் மகிழ்ச்சியையும் நிம்மதியையும் ஏற்படுத்தி கொடுக்கும். பொதுவாக இந்த ஆடி மாதத்தில் நம்ம ஊரில் இருக்கக்கூடிய கிராம தேவதை, அந்த ஊரில் இருக்கக்கூடிய, நீங்கள் எந்த ஊரில் இருக்கிறீங்களோ அங்கு இருக்கக்கூடிய பெண் தெய்வங்களுக்கு வளையல்களை வாங்கி தருவது அவ்வளவு ஒரு சிறப்பு. போன முறை கூட நான் சொல்லியிருந்தேன். அதனால் இந்த ஆடி மாதம் மற்றும் ஆவணி மாதம் இந்த இரண்டு மாதங்களில் உங்கள் ஊரில் இருக்கின்ற கிராம தேவதை, சிவன் கோவிலில் காமாட்சி அம்பாள் இருப்பாங்க, துர்க்கை இருப்பாங்க, இப்படி எந்த பெண் தெய்வங்கள்லாம் இருக்கிறாங்களோ அவங்களுக்கெல்லாம் வந்து வளையல்களை வாங்கி கொடுங்க. இது வந்து அவ்வளவு ஒரு லக்ஷ்மிகரம் உங்கள் வீட்டுக்கு. இதற்கு முன்பாக கூட நான் வந்து பச்சை வளையல்கள் மகாலட்சுமி தாயாருக்கு வெள்ளிக்கிழமைகளில் வாங்கி தந்த அவ்வளவு ஐஸ்வர்யம் சொல்லியிருந்தேன். அதே மாதிரி இப்போ கூட இந்த இரண்டு மாதம், அதாவது ஆடி ஆவணி மாதம் மகாலட்சுமி தாயாருக்கு உகந்த மாதம் ஆவணியும் கூட. அதனால் வளையல்கள்
தருவது வீட்டிற்கு அவ்வளவு ஒரு லக்ஷ்மி கடாட்சம். அதனால் முடிந்தவர்கள் முடியாதவர்களும் ஏதோ ஒரு விதத்தில் ஒரு இரண்டு வளையல்களாவது உங்கள் ஊரில் இருக்கின்ற பெண் தெய்வங்களுக்கு கண்டிப்பாக நாளைய தினம், அதாவது இந்த ஆடிப்பூரம் பார்த்திங்கன்னா நாளைய தினம் மாலை நேரத்தில் இருக்குது. நாளைய மறுநாள் ஏழாம் தேதி தான் ஆடிப்பூர திருவிழா வந்து கொண்டாடப்படுகின்றது. ஏழாம் தேதி புதன்கிழமை ஆகஸ்ட் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆடிப்பூர திருவிழா. மற்றும் ஒரு பதிவில் சந்திக்கின்றேன். நன்றி.